அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to healthy homemade. இன்றைக்கி நம்ம சேனலில் வாழைக்காய் வறுவல் எப்படி பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம். ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், அரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து இதோட பச்சை வாசனை போகிற வரையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ 2 வாழைக்காவை நல்லா பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அதை இதோட சேர்த்து 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு, 1/4 டீஸ்பூன் மஞ்சள்தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதுக்கு வந்து நான் தண்ணி எதுவுமே சேர்க்கலை. அந்த எண்ணெயிலே வந்து நல்லா வதங்கட்டும். இப்போ ஒரு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் இவங்களை நல்லா வேக விடுங்க. இது வேகிற நேரத்தில் மிக்சர் ஜாரில் 2 பச்சை மிளகா, 5-6 பல் பூண்டு, 1 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, இது எல்லாத்தையும் சேர்த்து தண்ணி எதுவும் சேர்க்காம பல்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பல்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இவங்களை வந்து ஒரு கிண்ணத்தில் மாற்றிட்டு அதே மிக்சர் ஜாரில் ஒரு மீடியம் சைஸ் அளவுக்கு தக்காளி எடுத்து நம்ம ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ வாழைக்காய் பார்த்திங்கன்னா ஒரு 80% அளவுக்கு நல்லாவே வந்து குக் ஆகிருக்கும். அதனால் கலந்து விட்டுட்டு நம்ம அதுக்கு தேவையான மசாலா வந்து சேர்த்துடலாம். 1.5 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள், நம்ம பல்ஸ் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் சேர்த்து தக்காளி பேஸ்ட் எல்லாத்தையும் வந்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்பயுமே வந்து நம்ம தண்ணி எதுவுமே சேர்க்க தேவையில்லை. நல்லா கலந்து விட்டுட்டு இவங்களை வந்து ஒரு மூடி போட்டு திரும்ப ஒரு 5 நிமிஷம் லோ ஃப்ளேமில், ரொம்ப லோ ஃப்ளேமில் வந்து நம்ம வந்து வேக வைக்க போகிறோம். இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சு. சுவையான வாழைக்காய் வறுவல் வந்து ரெடி ஆயிடுச்சு. எல்லாத்துக்குமே வந்து ஒரு சூப்பர் காம்பினேஷனாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஹெல்த்தி ஹோம்மேட்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.
20க்கும் மேற்பட்ட மூலிகைகள் சேர்த்து நம்ம hairoil ரெடி பண்ணுறோம். உங்களுக்கு நம்மளுடைய hairoil வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணுங்கள்.